வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்.எம். நந்தினி.
மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் ஆற்றல் மிகு மாநில பொது செயலாளரும் Manitha Urimaigal Meetpu ஊடக துணை ஆசிரியருமான கேம்ராஜன் அவர்களுக்கு மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் ஊடக குழுமம் ஆகியவற்றின் அனைத்து நிர்வாகிகள் உறுப்பினர்கள் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது உறவினர்களும் நண்பர்களும் அவர்களது சார்பாகவும் எல்லா வளமும் பெற்று வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய மனமார வாழ்த்துவதாக நகரின் பல பகுதிகளிலும் நீ ஒரு கட்டவுட் வைத்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் மாநில பொது செயலாளரும் Manitha Urimaigal Meetpu ஊடக துணை ஆசிரியருமான திரு கேம்ராஜ் அவர்களுக்கு தமிழ் மாநில கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவனரும் தலைவருமான உயர்திரு அப்துல் ரகுமான் மற்றும் தமிழ் மாநில கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு மதுசூதனன் மற்றும் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர்.எஃப். நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.